நண்பர்களுக்கு வணக்கம். அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வாங்க ஒரு கோயில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி, இந்த டைம் ஞாயிற்றுக்கிழமையும் அம்மாசியும் சேர்ந்து வந்ததா, சரி அதனால் கிளம்பிட்டோம். நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியோடு போயிட்டுருக்கோம். அம்மா, அப்பா, தம்பி, அப்புறம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லோரும் பார்த்து சேர்ந்து போயிட்டுருக்கோம். அப்பா பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கே கிளம்பலான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு ஏழு மணி தாண்டிருச்சு. அதனால் அப்பா வந்து ஒரு ஆறு மணிக்கிட்ட அப்பா தம்பி எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து பின்னாடியே வந்துடுறோம், நீங்கள் போய்கிட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் திருநெல்வேலியில் தான் ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருநெல்வேலி எங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்களா, அதனால சரி நாங்கள் சாப்பிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அவள் விகடன் வாங்கியிருந்தேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அவள் விகடன் அவ்வளோ பிடிக்கும். அப்போ நாங்கள் திருநெல்வேலியில் இருந்தோம். கொஞ்சம் திருநெல்வேலியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் மாதத்துக்கு ரெண்டு புக்கு வரும், ரெண்டு புக்கையுமே நான் வாங்கிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதுலேயே அந்த சின்ன புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வச்சுருக்கேன். அந்த பெரிய புக்கெல்லாம் இல்லை, அந்த அந்த இணைப்பாக ஒரு சின்ன புக்கு வரும் இல்லையா, அதெல்லாம் இன்னுமே நான் பத்திரமா வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் இலந்த பழம் வாங்கினோம், நல்லாவே இல்லை. நம்ம ஊரில் வாங்குறது நல்லா இருந்தது, இது ரொம்ப டேஸ்ட் ஒரு மாதிரி கசக்கிற மாதிரிக்கு இருந்தது, அது வேண்டான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன விளையாட்டு பொருள் மாதிரி பாப்பாவும் குமரன்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து ரசமலாய்னா ரொம்ப பிடிக்கும். அது வந்து இங்கே நம்ம ஊர் சைடில் கிடைக்க மாட்டேங்குது, பாவூர்சத்திரம் சைடில். அதனால் அங்கே ரெண்டு பீஸ் வாங்கி அவ சாப்பிட்டா. அப்புறம் பழம் இது வந்து பைனி வாங்கினோம். பைனி வந்து இங்கே போகும்போது நம்ம ஆலங்குளம் பக்கத்தில் நல்லூர் இருக்குல்ல, அங்கே நல்லூரில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது பைனி. வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் வந்து அப்பா அம்மா தம்பிக்கெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு போகலான்னு சொல்லி ஒரு பாட்டில் வாங்கிட்டு போனோம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே போயிட்டாங்களா, அதனால் நாங்களே குடிச்சு காலி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து ஏரலில் இருக்கிற சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயில்கள், அங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து அப்பா வந்து சின்ன பிள்ளைகளா இருக்கும்போதே எங்களை வந்து அம்மாசி அம்மாசியெல்லாம் அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வருவாங்க. ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு வந்து ரொம்ப இந்த கோயில் மேலே அவ்வளோ பக்தி. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால சரி இந்த டைம் அம்மாசியோடு வந்து தான் ஞாயிற்றுக்கிழமை சரி வந்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது வந்து அந்த கோயில் பக்கத்தில் உள்ள பாலம். இந்த கோயிலை இணைக்கிறதுக்காக கட்டினது. ஏற்கனவே ஒரு சின்ன பாலம் உண்டு, பழைய பாலம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனால் இவங்க புதுசாக ஒன்று கட்டுறேன்னு சொல்லி கட்டி கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே வெள்ளம் வந்தது தாமிரபரணி ஆற்றுல. அப்போ இந்த பாலம்லாம் உடஞ்சி அள்ளி ஊரெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். அப்போ உடஞ்ச பாலம் தான், இன்னும் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பாலத்துக்கு கீழோடி போகிற மாதிரிக்கு தான் விட்ருக்காங்க. இப்போ வெள்ளம்லாம் வந்ததுன்னா இந்த பக்கம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரிக்கு தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்ததுனால ஆற்றுக்கு குளிக்க போயிட்டாங்களாம். நாங்கள் வந்து இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். இதுதான் சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். சூப்பராக இருக்கும் இந்த கோயிலில் வந்து அவ்வளோ வைப்பு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சாமிகிட்ட மனமுருகி வேண்டணும்னா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நான் அந்த மாதிரிக்கெலாம் என்னோட அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தாமிரபரணி ஆறு. இங்கே பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது அப்பா வந்து இங்கே வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் கூட்டிகிட்டு வருவாங்க.
பின்னாடியே வாப்போம். அதான் அது ஆடி மாசம் திருவிழாவுக்கு.
ஆடி அமாவாசை அந்த மாதிரிலாம் வரும்போது. அப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து நாங்கள் தம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆற்றுக்குள்ளே வந்து பள்ளம் நோண்டி அந்த சுனையில் அந்த ஆற்று ஊற்று தண்ணி வரும் இல்லையா, அதை கோதியெல்லாம் சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
பாப்போம், அம்மாசி முன்ன பின்ன எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டேன்.
அந்த மெமரிஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருந்தது.
ஞாபகம் இருக்கா உனக்கு அப்பா பால் குடம் எடுத்தது?
நானும் தம்பி கூட அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
நீ
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஆற்று மணலுமே பார்த்திங்கன்னா இப்போ வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் தான் மணலே கிடக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே புல் புதர் மாதிரி ம முண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மணல் மேடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
ஆடி அமாவாசையோட பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், கூட்டம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அது வந்து நாளைக்கு வந்து குரு பூஜையாம், அப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அதாவது இன்றைக்கி நைட்டு நிறைய வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உடனே கிளம்புற மாதிரி தான் பிளானோட போயிருந்தோம். இந்த மரம் தெரியுது இல்லையா, அங்கே தான் ஆறு இருக்குது. போய் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. போய் தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் நடந்து மத்தியானம் பூஜை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் மதிய பூஜைக்கு இருந்து சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு தான் உட்காந்துருக்கோம். தம்பி எல்லாரும் உட்காந்துருக்கோம். பசங்க பார்த்திங்கன்னா குமரனும் பெரியவனும் பார்த்திங்கன்னா அங்கோடி சுற்றி பார்த்துட்டு வரோன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. நாங்கள் மட்டும் பார்த்திங்கன்னா இங்கே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு பக்கத்தில் அன்னதானத்துக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சாப்பிடலை. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பசங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த டாய்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. முகுந்தன் வந்து வந்த உடனே ட்ரெயின் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோயிலில் கொஞ்ச நேரம் அந்த கரெக்டாக நானும் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா சரி சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு கோயில்கிட்ட போனோம். கரெக்டாக தீபாராதனை எல்லாம் நடந்தது. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்காக உட்காந்துருக்காங்க. இது வந்து நாளைக்கு வந்து இந்த கோயிலில் வந்து இன்னொரு விசேஷம், அதாவது சாமியோட பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா குரு பூஜை நடத்துவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறி எல்லாம் நம்ம என்னது வாங்கி கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவாங்க. கருவேப்பிலை கொடுத்தா கூட வாங்கிக்கிடுவாங்க. அந்த இதுக்கு வந்து நிறைய பேர் இன்னைக்கு காய்கறி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அது சூப்பராக இருக்கும். இங்கே இப்போ இதுதான் அந்த சாமி. அப்புறம் இங்கோடி வந்து இது வந்து மூலவர். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கோயிலோட வரலாறே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மை தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிரசாதம். இந்த மை வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த பேய் பேய்களுக்கெல்லாம் பயப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி டைம்லலாம் அந்த மை வைக்கணும். அப்புறம் நைட்டு தூரமாக போனால் மை வைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாலாம் சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே எங்கள் வீட்டில் இந்த மை இருக்கும். எங்கள் வீட்டில் இல்லை, எங்கள் ஊர் சைடில் எல்லார் வீட்லேயுமே இந்த மை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இங்கே அரிசி, பருப்பு, காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா மக்கள் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒருத்தங்களாம் வீட்டிலேருந்து முருங்கைக்காய், கருவேப்பிலை அந்த மாதிரியெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பேரெல்லாம் எழுதிட்டு மறுநாளைக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு டோக்கனும் வாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து ஒரு பெட்டி சோறுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஓலைப்பெட்டி இருக்குல்ல, பனை ஓலை பெட்டியில் வந்து நம்மளுக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க. அதை கொண்டு வந்து கொடுத்தோம்னா அந்த பெட்டி நிறையா நம்மளுக்கு சாப்பாடு குழம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் முகுந்தன் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பொம்மைலாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் நான் இந்த மற்ற கடைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு போனோம்னா நிறைய ரேட்டு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா எது எடுத்தாலும் நூறுரூபா அப்படின்னாங்க. சரி இதில் எதாக இருந்தாலும் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம் நான் ஒரு சின்னதாக ஒரு டாய்ஸ் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் பெரிய தம்பி வாடா நான் ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் சொல்லான், இன்றைக்கி என்னெல்லாம் எல்லாரும் மொத்தமாக எனக்கு வாங்கி தரியே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தான்.
மூணு மூஞ்ச காமி, முத காமி, என்ன வாங்கியிருக்க காமி? இதை காமி, பொம்மைய காமி. அது என்னது? இது என்னது? என்னது அது? அடியா, அடுத்த ஆஃபர். ஏய் பெரியப்பா, ஏய் பெரியப்பா வாங்கி கொடுக்காரு.
அப்புறம் குமரனும் குமரன் சுற்றுறதுக்கு ஒரு பம்பரம் மாதிரி ஒன்று வாங்கிக்கிட்டான்.
அதுக்காக போய் நிக்க இருக்க மாட்டேன். வாங்கிக்க பாப்பா, அதை வாங்கிக்க பாப்பா.
அப்புறம் வேணும் ஒன்று வாங்கிக்கிட்டா. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மிச்சரு இந்த மாதிரி கடைகள்லாம் நிறையா இருக்கும். எப்போவுமே நிறைய பண்டம் வாங்குவோம். இப்போல்லாம் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் திங்கவே மாட்டேங்க. நம்ம சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பண்டம்லாம். இப்போம்லாம் வாங்கிட்டு போனால் அப்படியே கிடக்குது. அப்பா பார்த்திங்கன்னா சூடாக முட்டாய் மட்டும் எங்களுக்கு ஒரு அரை கிலோ வாங்கி கொடுத்தாங்க. அது சூப்பராக இருந்துச்சு. அது வாங்கிக்கிட்டோம். அப்புறம் பனங்கிழங்கும் வாங்கினோம். ரொம்ப நல்லாயிருக்கும் பனங்கிழங்கு. இங்கே திருச்செந்தூர் சைடு மேக்ஸிமம் பனங்கிழங்கு எப்போவுமே கிடைக்கும். அப்பா எப்போ வந்தாலும் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்தாலும் சரி, இங்கே ஏரலுக்கு வந்தாலும் பனங்கிழங்கு வாங்கிட்டு வருவாங்க. பனங்கிழங்கு வாங்கிக்கிட்டோம். இங்கே கருப்பட்டி எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலாக இல்லை எப்படின்னு தெரியல. நாங்கள் ஒரு தடவை உடன்குடியில் வாங்கினோம், நல்ல கருப்பட்டியாக இருந்தது. அப்புறம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வர்ற வழியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஆத்தங்கரையிலே வர்ற மாதிரி தான் இருக்கும் பாதி தூரம். அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரங்கள் எல்லாம் நல்லா இருந்தது. இதை விட இன்னும் நிறையா அந்த குளத்தங்கரை வழி ஒன்று இருக்குது, அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த வழியாக வந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது மரங்கள் எல்லாம் இருந்து. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு இப்போ வந்து திருநெல்வேலி போய் ஒரு ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஹோட்டல் வந்தாச்சு. எல்லோரும் என்னென்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பார்க் இருக்குது, அதில் கொஞ்சம் நேரம் நல்லா விளையாண்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட வந்தோம். பார்த்து கை கழுவுற போகிற இடத்துல தான் இருந்தது. பார்த்த உடனே ஆளாளுக்கு போய் ஒன்று ஒன்றில் ஏறியாச்சு. அதில் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் முகுந்தன் வாங்க நம்ம போய் மறுபடியும் விளாடலாம் அப்படின்னு சொன்னால், அதனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் போய் நல்லா கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
ஆ வா வா வா, ஒரே நிமிஷம் வா வா மோகனே, கீழே வாடா. உருண்டு உங்க ஸ்கூல்ல உள்ளதான் தூக்கிட்டாங்களோங்க.
அம்மா சீக்கிரம் கழுங்க.